வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவின்னு பேசுகிறேங்க. இங்கே நம்ம பார்க்க போகிறது வாங்கிய கடனை அடைக்கும் வீடு. நிறைய கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, சார் நான் கடன் வாங்கினாலும் அடைச்சிருவேனா, அந்த மாதிரி வரைபடம் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் எப்பயுமே சொல்கிறது, என்ன கடன் வாங்கினாலும் அந்த கடன் அடைய அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். குடும்பத்துலேயும் நோய் நொடி இல்லாத மேன்மைக்கு வரணும், மிச்சப்படுத்தி வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும். ஒரு பத்து பணம் மிச்சப்படுத்தி வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும். முதல்ல இருக்கிறத விட நம்மகிட்ட வாங்கிட்டு போய் கட்டி அவங்க மேன்மைக்கு வரணும். அதுதான் ராஜயோக வாஸ்து. வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் மேன்மைக்கு வரணும். இந்த மாதிரி நம்ம நம்மகிட்டேருந்து வரைபடம் வாங்கிட்டு போய் ஈரோடு சரவணன் வனிதா அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு இருபது லட்ச ரூபா கடன், அதாவது வீடு வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறாங்க, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஆயிருக்குது. அவங்க ஒரு இருபது லட்சம் வாங்கி கடனை வாங்கி ஒரு ரெண்டு வருஷத்தில் அடைச்சிட்டு நமக்கு வீடு எடுத்துறாங்க. சார் நாங்கள் அடைச்சிட்டோம், வீட்டு மேலே வீடு எடுக்கிறோம், நீங்கள் போட்டு கொடுத்தபடி உங்கள்கிட்ட வந்து வீடு வாங்கிட்டு வந்தோம், இப்போ வீடு கடன் அடைச்சிட்டோம், இந்த கடன் அடைச்சி இன்றைக்கி ரெண்டு வருஷம் ஆகுது, இருபது லட்ச ரூபா வாங்கி கடன் வாங்கினோம், கடன் அடைச்சிட்டோம், இன்றைக்கி வீட்டு மேலே வீடு எடுக்கிறோம், நீங்கள் வந்து மறுபடியும் வீட்டை ஒரு முறை நேரில் பார்த்துட்டு வீட்டுக்கு மேலே பிளான் கொடுத்துட்டு வீடு ரூம் போடுறதுக்கு பிளான் கொடுங்க, வீட்டையும் பாருங்கள், கடன் அடைச்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்போ எந்த மாதிரி வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம வீடு அமைச்சால் அவங்க வந்து அந்த வீட்டை கடன் அடைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம முழுசாக தெரியும். வடக்கு தலை வாசல் ஈரோடு அப்படிங்குள்ள இந்த அளவில் அமைக்கணும், இந்த நாலு நட்சத்திரத்தில் செய்யணும்னு கணக்கு இருக்குது. அப்படி செஞ்சோம்னா அந்த வீடு கடன் அடைவடையும். அதே மாதிரி சென்னை சந்திரசேகர் அப்படிங்கிறவர் மேற்கு முகமான வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, அதுக்கு மேலே வடக்கு தெற்கில் ரெண்டு வீடு, அதுக்கு மேலே வடக்கு தெற்கில் ரெண்டு வீடு, மொத்தம் அஞ்சு வீடு. அதில் ஒன்றில் குடியிருக்காங்க, நாலு வீடு வாடகை விட்டுருக்காங்க. அவங்களும் ஒரு லட்சம் ஒரு கோடியே ஐம்பது ரெண்டு கோடி போட்டு வீடு கட்டி ஒரு ஒன்றரை கோடி கையில் வச்சுருந்துருக்காங்க. ஐம்பது லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க. அவங்களும் வீடு கட்டி ஒன்றரை வருஷத்தில் அந்த ஐம்பது லட்ச ரூபா கடனை அடைச்சிட்டு, ஏற்கனவே குழந்தை இல்லை அவங்களுக்கு, மறுபடியும் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்த வாட்டி தான் நமக்கு வீடு கூப்பிட்டு, சார் உங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா கடன் அடைஞ்சிருக்குது, வீடு கட்டி நல்லபடியாக இருக்கிறோம், இப்போ வந்து குழந்தையும் பிறந்திருக்கு. முதல்ல குழ கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, இன்றைக்கி குழந்தை பிறந்திருக்கு. இன்றைக்கி வந்து வீடியோ வீடியோ எடுத்துங்க அப்படின்னு அவங்களும் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரில் போய் வீடியோ எடுத்தோம். அப்போ ஒரு vastu அப்படிங்கிறது கடன் வாங்கினாலும் கடனை அடைபடுமான சாஸ்திரம் சரியாக இருந்தால் அடைபடும். இப்படி ஒரு புதியமான வீடு கட்டினாலும் இப்போ நம்ம நம்மகிட்ட வந்து vastu ராஜயோக vastu சாஸ்திரம் வாங்கிட்டு வந்து அவங்க வீடு கட்டி கடன் அடைச்சிருக்காங்க, வீட்டுக்கு மேலே வீடு கட்டுறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்திருக்கு, சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் ராஜயோகா சாதாரண வாஸ்துவால் தித்திக்காது, ராஜயோக வாஸ்துனால் தித்திக்கும், கிடைக்கும். அதாவது எந்த அளவில் கட்டினால் ராஜயோகம், எந்த நாள் நட்சத்திரத்தில் கட்டணும், அவங்க கணவன் மனைவியினுடைய யோகத்துக்கு எப்படி அமையணும் அப்படின்னு கணக்கு போட்டு செய்து கொடுக்குறோம். செய்து கொடுத்து அந்த மக்கள் மேன்மைக்கு வராங்க. அப்போ இது வந்து கணக்கு கரெக்டாக இருந்தால் தான் ஜெயிக்கும். அப்போ முன் அனுபவம் இருக்கணும். இப்போ எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக முன் அனுபவம் இருக்குது. அந்த முன் அனுபவத்தை வச்சு நம்ம அந்த vastu செஞ்சு தந்து ராஜயோக வாஸ்துபடி செஞ்சு கொடுத்து அந்த மக்களை மேன்மை அடைய வைக்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீட்டுக்கு மேலே நாங்கள் செஞ்சு கொடுத்துருப்போம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றி அஞ்சு வீட்டுக்கு மேலே, நூறு வீட்டுக்கு மேலே வீடியோ மக்கள் சந்தோஷப்பட்டு தமிழ்நாடு முழுக்க வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். சாஸ்திரம் உண்மைதானே புக்கும் போட்டிருக்கோம், ராஜயோக vastu, குபேர யோக vastu அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் இந்த ராஜயோக vastu குபேர யோக வாஸ்துல போய் பார்த்தீங்கன்னா என்ன மேன்மை பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் புரியும்.